தாரா, இதுவா உன் ஊரு? கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒரு வயலையும் காணா. இந்த பஸ்ஸுக்கார பேரும் கரெக்டாக கொண்டு வந்து இங்கே இறக்கி விட்டு போயிட்டான். ஒரு மனுஷ பையன் நடமாட்டத்தை கூட காணா. இங்கேயா வாங்கி உங்க அப்பா சொத்தை போடுவாரு?
ஏங்க, இதுதாங்க என் ஊரு. இங்கே எங்கள் அப்பா சொத்தை ஒன்றும் வாங்கி போடலை, அவரோட அப்பா வாங்கி போட்டிருப்பாரு போல. அதை விற்கவே முடியலை. நான் இப்போ ஒரே வாரிசு தானே, அதான் எங்கள் அப்பா சொன்னார், இந்த வீட்டை விற்றுரு, விற்றுட்டா ஓரளவுக்கு லாபம் வரும், அதை வச்சு உனக்கு தேவையானதெல்லாம் பண்ணிக்கலாமா, ஒரு பிஸ்னஸ் தொடங்குறதுக்கு உனக்கு உதவியாகும்னு சொன்னார். அதான் சரி, சும்மா கிடக்கிற வீடு தானே, பார்த்து பராமரித்து விற்றுட்டு போயிடலான்னு பார்த்தேன்.
என்னமோம்மா, உங்களுக்கு மட்டும்தான் வினோத வினோதமாலாம் இடம் கிடைக்குது. பாரு எப்படி சுடுகாடு மாதிரி இருக்குன்னு. இங்கே போய் சொத்தை வாங்கி போட்டுக்கிட்டு விற்கணும் அது பண்ணணுன்ற. எப்படி இங்கே விற்கிறது? விற்கிற ஆள்லாம் தெரியுமா உனக்கு?
ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டு தாங்க வந்திருக்கேன், வீடு விற்று கொடுக்குறவர்கிட்ட. அவர் காலையில் வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. நைட்டுக்கு இங்கே தான் தங்கணும்னு நினைக்கிறேன்.
என்னது இங்கே தங்கணுமா? இங்கெல்லாம் மனுஷ போய் தங்க முடியாது. பக்கத்தில் ஏதாச்சும் ஹோட்டல் இருந்தால் சொல்லு, அங்கே போய் தங்குவோம். இங்கெல்லாம் நான் வரலப்பா. ஏதோ ஊருக்குள்ளேயே உங்கள் வீடு ஒரு வீடு இருக்க மாதிரி தான் இருக்கு. இது பாரு, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் வீடையும் காணா உன்னையும் காணா. ரொம்ப தூரம் தள்ளி தான் வீடு கூட இருக்கும் போல. இப்படி ஒத்தையில கொண்டு வந்து யார் வீடை கட்ட சொன்னா உங்க தாத்தாவை?
இங்கே இருங்க, அவராச்சும் வீடு கட்டியிருக்காரு, உங்களுக்கு அதுவும் இல்லை. பேசாமல் வாயை மூடிட்டு இருக்க வேலையை பாருங்க. வீடை விற்றா காசு கிடைக்க போகுது, அதை விட்டுட்டு நொய் நொயின்னுக்கிட்டு இருப்பாரு. வாங்க உள்ளே போவோம். இந்த ஊரில் ஹோட்டல்லாம் கிடையாது, தங்குறதா இருந்தால் இந்த வீட்டில் தான் தங்கணும், இல்லைன்னா சும்மா இருக்க வேண்டியதான். வாங்க உள்ளே போவோம். இடியெல்லாம் வேற இடிக்குது. இப்படியே நின்றுக்கிட்டு இருந்தால் தெருவுலையே தான் உட்காந்துருக்கணும். திடீர்னு மழையெல்லாம் வந்துருச்சுன்னா போச்சு. வாங்க.
இங்க பாரு, புயலே வந்தாலும் நானும் அந்த வீட்டுக்குள்ள வர்றதா இல்லை. அது வீடா அது? எப்பா பார்த்தாலே பயங்கரமா இருக்கு. சும்மா இரு, மழை வந்தா எதுனாலும் பார்ப்போம். இங்கே பேசாம உட்காந்துருப்போம் கொஞ்ச நேரம்.
ஆமாம், இப்படியே தெருவுலேயே உட்காந்துருப்பீங்க. வாங்குங்க. அதெல்லாம் ஆள் விட்டு காலையில் வீடை சுத்தம் தான் பண்ணி வச்சிருக்கு. ஓரளவுக்கு உள்ளே போய் ஆள் தங்குற அளவுக்கு தான் இருக்கும். வாங்க உள்ளே போவோம்.
எதை இந்த பூத்து பங்களாவை நீங்க காலையில ஆள் விட்டு சுத்தம் பண்ணிருக்கீங்க. இதை நான் நம்பணும். இதை வெளியே இருந்து பார்த்தாலே ஒரு பயம் உள்ள போக மாட்டான். இதுல இவங்க ஆள் விட்டு இதை சுத்தம் பண்ணி வச்சிருக்காங்களாம். இதை நான் நம்பிக்கிட்டு உள்ள வரணுமா? ஏமா போமா அவன் வேலையை பார்த்துக்கிட்டு. நானும் சொத்து இருக்குன்றவும் சரி ஏதாச்சும் நல்ல இடமா இருக்கு வித்துட்டு வந்துடலான்னு பார்த்தா இதை வெளியே இருந்து எவன் பார்த்தாலும் கண்டிப்பா வாங்க மாட்டான். அந்த இடத்த பாரு, ஏதோ காட்டுக்குள்ள கொண்டு வந்து கட்டி வச்சுக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள போறதுக்கு இவன் வேற அடம் முடிச்சுக்கிட்டு கிடக்கா. சும்மா இரு, உள்ளேலாம் போவேன் நான் ஒன்றும்.
ஏங்க, அப்போ எப்படி வெளியவே வாங்க உட்காந்துருக்கணும்? சின்ன பிள்ளை வேற இருக்குங்க. கொஞ்ச நேரத்தில் மழை வந்துச்சுன்னா எப்படி உட்காந்துருக்க முடியும்? அதுக்கு தான் அவளை வீட்டில் விட்டுட்டு வரலாம்னா அது விட்டுட்டு வர விட மாட்டேன்ட்டீங்க. அவள் நம்ம இல்லாமல் அழுவானே, அவளையும் கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு இப்படி மழைக்குள்ளே நிற்க வைக்கிறீங்களே, உங்களுக்கே நியாயமா இருக்கா? வாங்க உள்ளே போவோம். தூத்த விழுக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் மழை பெருசாக பிடிச்சிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஃபுல்லாக நனைய நனைஞ்சிட்டோம்னா என்ன பண்ணுறது? வாங்க உள்ளே போவோம்.
அடடே, புது விருந்தாளிகளா?
வாங்க வாங்க, சூப்பர். இன்னைக்கு நைட்டு நல்ல ஜாலியா விளையாட்டு இருக்கு. அதெல்லாம் எனக்கு தெரியாது. போய் ஏதாச்சும் ஹோட்டல் கீட்டல் இருக்கான்னு பார்ப்போம். பார்த்துட்டு ஏதாச்சும் ஹோட்டல் இருந்துச்சுன்னா அங்கே தங்குவோம். சும்மா இரு. இந்த வீட்டுக்குள்ளெல்லாம் மனுஷ போய் போக முடியாது. அது வீடு கிடக்கிற கிடைய பாரு. உள்ள போய் ஒன்னாவது தங்குற மாதிரியா இருக்கு. சும்மா இரு பேசாம.
ஏங்க என் உயிரை வாங்குறீங்க இப்படி? வரும்போதே சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன். அது ரொம்ப நாளாக பூட்டி கிடக்கிற வீடு தூசியாக தான் கிடக்கும்ட்டு. அப்பெல்லாம் நீங்க இப்போ சொ சொத்து இருந்தும் இப்படி உசுரை வாங்குறீங்களேங்க. வாங்க உள்ள போவோம். இவ்வளோ பெரிய வீட்டை வச்சுக்கிட்டு போய் ஹோட்டலில் தங்குவாங்களாக்கும். அதுவும் இந்த ஊரில் ஹோட்டல்லாம் ஒன்றும் கிடையாது. அமைதியா வாங்க.
அம்மா சொத்து இருக்கும், நம்ம உயிர் இருக்குமா? சும்மா அந்த வீட்டுக்குள்ளெல்லாம் மனுஷன் போய் வர முடியாது. பார்த்தாலே பயங்கரமா இருக்கும். சும்மா இரு நீனு. போறதுன்னா நீ மட்டும் தனியா போய் நைட்டு உங்க தாத்தா கூட உட்காந்து பேசிக்கிட்டு இரு. நானும் என் பொண்ணும் உள்ள வர மாட்டோம். நாங்க வேணா போய் வெளியே ஏதாச்சும் ஹோட்டல் இருக்கான்னு பார்த்து தங்கிக்கிறோம். இந்த வீட்டுக்குள்ள நாங்க ரெண்டு பேரும் வரல.
அப்ப பேய் இருந்தா என்ன மட்டும் கொன்னா பரவாயில்ல உங்களுக்கு.
நீயே ஒரு பேய் தான், உன்னை தாண்டியா ஒரு பேய் வந்துட போகுது.
என்ன பதில் சொல்லாம அப்படியே நிக்கிறீங்க?
ஏம்மா சும்மா இரம்மா, நீ வேற நொய்யி நொய்யின்னுக்கிட்டு உள்ளே எல்லாம் வர முடியாது. பேசாம இரு நீ.
மையூ நீ வா, நம்ம உள்ள போலாம். அவர் வரலைன்னா இருக்கட்டும். Okay mummy. நீங்க இப்படியே நின்னுக்கிட்டே இருங்க, நாங்க ரெண்டு பேரும் உள்ள போறோம். மழை வேற வர மாதிரி இருக்கு. ஐயோ மழை வந்துருச்சு. சொல்லிக்கிட்டே தானே இருக்கேன் மழை வர மாதிரி இருக்கு வாங்க வாங்கன்னு. ஏன் தான் என் உயிரை வாங்குறாரோ தெரியல. இப்ப அந்த பிள்ளையும் சேர்ந்து நினைஞ்சுக்கிட்டு நிக்குது. வாங்க உள்ள போவோம்.
சரி வந்து தொலை. இன்னைக்கு அந்த பேய் கையால தான் அடி வாங்கணும்னா யாரால தடுக்க முடியும்?
அட சும்மா வாயை மூடுங்கங்க. சின்ன பிள்ளையே ப தைரியமா நிக்குது, இவர் சும்மா பேய் நாயின்னுக்கிட்டு. உள்ள போங்க, அப்படியெல்லாம் எந்த பேயும் உங்களை கடிச்சு தின்றாது.
அது சரி, இவளை விட பெரிய பேய் எங்க இருக்கு?
இங்க பாரு மையோ, கையை பிடிச்சி பொறுமையா வா. நீ பாட்டு கையை கையை விட்டுட்டு போயிடாத. புது இடம் வேற, நீ எதுக்குள்ளனாலும் போய் உட்காந்துக்கிட்டேன்னா எனக்கு தெரியாது. சும்மா நம்ம வீடு மாதிரி அங்கே போய் உட்காந்து இங்கே போய் உட்காந்துன்னு ஏதாச்சும் போய் பொந்துக்குள்ள உட்காந்துக்கிறாத. உங்க அப்பா சொன்ன மாதிரி வீடை பார்க்க கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கு. சரிம்மா.
எம்மா தூரத்துல பார்த்ததை விட பக்கத்துல ரொம்பவும் கொடூரமா இருக்கு. பெரிய தைரியசாலியா தான் இருப்பாங்க போலயே. தூரத்துல இருந்து நம்ம வீட்டை பார்த்துட்டு பயம் இல்லாம வந்துட்டாங்க. செட்டப்பு பத்தலையோ? வரட்டும் வரட்டும், இன்னைக்கு நைட் இருக்கு அவங்களுக்கு கச்சேரி. நாங்க யாருன்னு காமிக்கிறோம்.
வாயை மூடிக்கிட்டு நடங்குங்க, சும்மா எதனாச்சும் பேசிக்கிட்டு. அப்புறம் அந்த பிள்ளையும் சேர்ந்து பயப்படணும். சும்மா இந்த இடத்த விட்டு நம்ம இன்னைக்கே போகணும் காலி பண்ணி. உங்களுக்கு அதானே, வாயை மூடிட்டு உள்ளே போங்க. இந்த வீடு என்னைக்கு விற்கிதோ அன்னைக்கு தான் அந்த வீட்டை விட்டு நம்மளால போக முடியும். அவ்வளவு கடன் தொல்லை இருக்கு. சும்மா எதனாச்சும் பேசி வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு தெரியாம உள்ளே போங்க.
போறேன் போறேன், என்னைய குறை சொல்லலைன்னா உன்னால இருக்க முடியாது.
இது என்ன உள்ள இவ்வளவு இருட்டா இருக்கு? லைட்டு கீட்டு ஏதாச்சும் இருக்கா இல்ல அதுவும் இல்லையா?
ஏங்க லைட்டெல்லாம் இருக்குங்க. காலையில தான் வந்து சுத்தம் பண்ணணும்னு சொன்னேன்ல, அவங்க வந்து சுத்தம்லாம் பண்ணிட்டு ஒரு லைட்டை என்னமோ மாட்டி விட்டு தான் போனேன்னாங்க. இருக்கும், லைட்டெல்லாம் இருக்கும். போட்டு பார்த்தா தானே தெரியும்.
எம்மா, எனக்கு என்னமோ இந்த வீடு சரியா படல. உங்க தாத்தா இவ்வளவு பெரிய வீடு எப்படி கட்டினாரு? ஒ- ஒழுங்கா அவரா கட்டினாரா இல்ல எவனையாச்சும் அடிச்சு புடுங்கினாரா? எனக்கு இந்த வீட்டை பார்க்க என்னமோ பேய் வீடு மாதிரி தான் தோணுது.
ஆமாம், அடிச்சு விடுங்கிறாங்க அடிச்சு. சும்மா என்னத்தனாலும் பேசாமல் உள்ளே போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல. போங்க, லைட்டு சுவிட்ச் எங்கே இருக்குன்னு பார்த்து மொத்தம் லைட்டை போடுங்க. எவ்வளோ இருட்டா இருக்கு பாருங்க இடமே.
நீங்க தான் தைரியமான ஆளாச்சே, நீங்க போய் தேடுறது.
ஏம்மா இருந்தாலும் இப்படி ஒரு பயந்தாங்கொழியை கொண்டு வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க பாரு. தள்ளி தொலைங்க, நானே போய் தேடுறேன்.
போங்க போங்க, போய் லைட்டை போடுங்க. உங்க அம்மாக்கு எவ்வளவு தைரியம் பாத்தியா? எனக்குன்னு போறா, ஏதோ அவ பழக்கப்பட்ட வீடு மாதிரி. நானே இந்த வீட்டுக்குள்ள இருந்து பீதி அடைஞ்சு போய் நிக்கிறேன். உங்க அம்மாக்கு அவ்வளவு தைரியம்.
இங்க இருங்க, நீங்கள் உங்கள் வாயை மூடுங்க. அதான் லைட்டு சுவிட்சை எங்கே இருக்குன்னு தெரியலன்ட்டீங்களே, நீங்களாம் வாயே பேசக்கூடாது.
போ போ, போயிட்டு எப்படியும் பயந்துக்கிட்டு தான் ஓடி வர போற.
உங்கள் வாயை மூடுங்கன்ட்டேன், எங்களுக்கு தெரியும். டாடி, அம்மா எங்க போறாங்க?
வருவா வருவா, லைட்டு போட போறாளாம். போய் போட்டுட்டு வரட்டும் பொறுமையா. உங்க அம்மாவும் பேயும் ஒண்ணுதான். அதனால அவளுக்கு பேயை பார்த்தா கூட பயமா இருக்காது. அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத, இப்போ வந்துருவா உங்க அம்மா.
ஆனா அம்மா பாவம் டாடி, வாங்க நம்மளும் போவோம்.
இங்க பாரு மையோ, உனக்கு உங்க அம்மாவை பத்தி தெரியாது. அவ சரியான பேய். அவெல்லாம் பேயை சமாளிச்சுட்டு ஓடி வந்துருவா. பேயை ஏதாச்சும் எதிர்த்து பேசுச்சுன்னு வச்சுக்கோ, இவள பேய் வாயிலே ரெண்டு குத்து விட்டுட்டு ஓடி வந்துருவா. அவ்வளவு பெரிய ஆளாக்கும் உங்க அம்மா. அவளுக்கு நம்ம பாதுகாப்பெல்லாம் தேவையில்லை. சும்மா இரு. வரும்போது பாரு, ரெண்டு பேயை கையோட புடிச்சு கூட்டிட்டு வர போறா.
எங்க லைட் எரியுதா?
அட, அதுக்கும் சுவிட்ச் போர்டு கண்டுபிடிச்சிட்டா போலயே.
யோ மொட்டை சொல்லியா, லைட் எரியுதா எரியலையான்னு? இங்க இருந்து பார்த்தா ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
இவளுக்கு எங்க வந்தாலும் என்னை திட்டலைன்னா இருக்க முடியாது. அட எரியலை அம்மா, லைட் ஒன்னும் எரியல. நீ போடு, எரிஞ்சா சொல்றோம்.
சரி சரி, எரிஞ்சா வாயை திறந்து சொல்லுங்க. என்னமோ வாய்க்குள்ள ஒரு மூட்டை சோத்து அமைக்க வச்ச மாதிரி தான் அமைதியாவே இருப்பாரு.
ஏ லைட் எரியுது, வா வா.
எப்பா லைட் வந்துருச்சா? இருங்க வாரேன். எப்படியா மொட்டை லைட் வர வச்சனா? அதுக்கு தான் கொஞ்சமாச்சும் மனசுல தைரியம் இருக்கணுங்கிறது. நான் போய் ஒரு பொட்டை பிள்ளை ஒத்தையில போய் லைட்டு போட்டு வந்திருக்கேன். மொட்டைக்கு வெளியே மட்டும்தான் பேச்சு, உள்ள ஒரு பேச்சும் இல்லை. பயமா பயந்து சாவுறாரு. இதுக்கு நானே ஒத்தையில வந்திருப்பேன் போல பிள்ளைய தூக்கிக்கிட்டீங்க. இவர் வந்து எதனாச்சும் பண்ணுவார், நமக்கு துணைக்கா இருப்பாரு, வித்து கொடுக்கறதுக்கு உதவி பண்ணுவாருன்னு பார்த்தா இங்க வந்து அப்படியே பயந்துக்கிட்டே நிக்கிறாரு பச்சை பிள்ளை கையை பிடிச்சிக்கிட்டு. ஆளும் மண்டையும் பாரு.
இங்க பாரு, நான் ஒன்றும் பயந்துகிட்டலாம் இல்ல. இந்த வீட்டை பாரு, எவ்வளவு பெரிய தைரியசாலியா இருந்தாலும் கொஞ்சம் பயமா தான் இருக்கும். உடனே நீ கட்டின புருஷன் கூட பார்க்காம மொட்டை கிட்டன்னு பேசுவியோ? இதெல்லாம் வீட்டோட நிறுத்திக்கோ. இப்ப நம்ம வெளியூருக்கு வந்திருக்கோம், சும்மா எங்கேயும் வந்துகிட்டு இப்படிலாம் பேசிட்டு இருக்க வேலையை வச்சுக்காத.
போடா மொட்டை. வாமையோ, நம்ம போய் நம்ம ஏதாச்சும் ரூம் இருக்கான்னு பார்த்து போய் அங்கே போய் படுப்போம். இந்த ஆளோட இம்சை. நல்ல வேளை வரும்போது சாப்பிட்டாச்சு வந்தோம். இல்லைன்னா நம்ம வாடகை இங்கே வந்து பட்டினியாக தான் கிடந்திருக்கணும். இந்த ஆள் இப்போ இங்கே ஹோட்டல் தேடி இருக்காது, ஒன்றும் தேடி இருக்காது. சரியான பயந்தாங்குழியை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க எனக்கு.
ஆமா, இவங்க ரொம்ப தைரியசாலிதான்.
ஆமாண்டா மொட்டை, போடா. மையூ நீ வா, நம்ம போய் ஏதாச்சும் இடத்த தேடி நம்ம போய் படுத்து தூங்குவோம். எல்லா இடத்துலையும் லைட்டு போட்டு விட்டாச்சு, இப்போ கொஞ்சம் வெளிச்சமாக தான் இருக்கு. அந்த ஆளா போய் ஏதாச்சும் ஒரு ரூமை பார்த்து படுத்து தூங்கட்டும் பைத்தியக்காரன்.
எனது நான் மட்டும் தனியா போகணுமா? நானும் உங்க கூட சேர்ந்து வாரேன்.
நீங்க தான் இப்போ ரொம்ப தைரியசாலின்னு சொன்னீங்களே, போய் இடத்த தேடி போய் படுத்து தூங்குங்க. இல்லை எங்க கூட வர்றதா இருந்தா வாங்க, பையன் பயந்தாங்கோலின்னு ஒத்துக்கிட்டு. நீ வா, நம்ம போவோம்.
உங்களுக்கு முன்னாடி நான் நடந்து போனா அப்பனா தைரியசாலி தானே? உங்களுக்கு முன்னாடி நான் நடந்து போறேன், எனக்கு பின்னாடி நீங்க வாங்க.
யோ யோ மொட்டை நில்லையா, நாங்கள் வரோம்.
வா வா, இப்ப தெரியும் யார் தைரியசாலின்னு.
மொட்டை ஆளையும் பாரு, எல்லா இடத்துலையும் லைட்டு போட்டுடவும் அவ்வளோ தைரியமா போறான். இல்லைன்னா அவன் போவானாக்கு ஆளும் மண்டையும். மம்மி, மேல ஒரு அங்கிள் டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு பாருங்க, அந்தரத்துல தொங்கிட்டு இருக்காரு மம்மி. அப்படிலாம் தொங்க கூடாது தானே? அங்கிள் அந்தரத்துல நிக்கிறாரா? இவளோட அப்படியே அப்பனுக்கு அடுத்தபடியா இருக்கா. வந்து சொல்லடி போவோம். மம்மி மேல பாருங்க மம்மி. மேல எந்த மாமா டான்ஸ் ஆடுறாரு? உங்க அப்பா மொட்டையில தான் இங்க கட்டி விட்டு டான்ஸ் ஆட வைக்கணும். வா போவோம். சும்மா அவரை மாதிரியே எதனாலும் பேசிட்டு தெரியவா இவளும் சேர்ந்து. என்ன மேலேயே பாத்துக்கிட்டு இருக்க? வா, அங்க யாரும் இல்ல. இல்லம்மா, ஒரு அங்கிள் மேல தொங்கிட்டு தான் இருந்தாரு. தொங்கிட்டு தானே இருந்தாரு, காலையில வந்து இறக்கி விட்டுக்கலாம் வா. இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு சமாளிக்கவே முடிய மாட்டேங்குது. இந்த மொட்டையை ஓடி போயிட்டா லைட்டை போடவும். வா, விட்டத்தை பார்த்துக்கிட்டே வர வந்து கீழே விழுந்துடாத. அந்த அங்கிள் இங்க தானே இருந்தாரு, திடீர்னு எங்க போனாரு?
என்ன பாப்பா, என்ன தேடுன போல
அம்மா பேய்.
ஓடி போயிருச்சு. மாமாவாமே மாமா, பேயுங்கிறத மறந்துட்டு அவங்க அம்மாவை கூப்பிட்டு என்ன மாமாங்குது. குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. இப்ப மாத்தி எழுதுங்க, குழந்தையும் தெய்வமும் ஒண்ணும் இல்ல, குட்டி சாத்தானும் குழந்தையும் தான் ஒண்ணுன்னு நினைக்கிறேன். எந்த என்னை அப்படியே அவங்க அம்மாட்ட மாட்டி விட பார்த்துருச்சு. ச்சே, தப்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு நைட் இருக்கு இவங்களுக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் போகட்டும், என் சொந்தக்காரங்க எல்லாம் வந்துருவாங்க. அதுக்கப்புறமா இவங்களை பாத்துக்கிறேன்.
இனிமே நம்ம சேனல்ல வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி பேய் ஸ்டோரி வரும். இதோட கண்டினியூஷனை நீங்க பார்க்கணும்னா அடுத்த வாரம் இதோட கண்டினியூஷன் வரும். மறக்காம எல்லாரும் பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான பேய் கதைகள்லாம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த கதையோட ரெண்டாவது பார்ட் அடுத்த வாரம் வரும். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடை பெறுறது நான் தான் உங்க கோஸ்ட் மாமா. வரட்டுமா?